சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அண்மையில் பிரான்ஸில் தன்னை பிரபலமாக்கி கொள்ள சமூக வலைத்தளங்களில் வந்து தன்னை நல்லவர் என சொல்லிக்கொண்ட ஒரு பெண் ஒருவர் சம்பந்தமான வீடியோக்கள் பகிரப்பட்டது. நானும் பகிர்ந்திருந்தேன். ஆதரவாக அந்த பெண் பிள்ளைக்கு ஆதரவாக என்னுடைய கருத்துக்களை முன்வைத்தேன். நிறைய பேர் அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் பிள்ளைக்கு ஆதரவாக நிறைய பேர் குரல் கொடுத்திருந்தீங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக பல்வேறுபட்ட அதிர்ச்சியான விஷயங்கள் சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்றன. இது இந்த வீடியோவில் வந்து உண்மையில் என்ன நடந்திருக்கிறது, இதனுடைய உண்மை தன்மை என்ன, இதில் யார் பக்கம் சரி பிழை, இது பற்றிய முழு விஷயங்களும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோடு இந்த சம்பந்தமான வீடியோ இனி வருகின்ற காலங்களில் வராது. இந்த வீடியோ, இதாவது இந்த பிரான்சினுடைய இடம்பெற்ற இந்த பெண் பிள்ளையினுடைய வீடியோ இதுதான் கடைசி வீடியோ. ஏன்னு சொன்னால் ஒரு தெளிவூட்டல் தர வேண்டும், நானும் வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறோம் அப்படின்றதன் அடிப்படையில் என்னோடு பயணிக்கின்ற என்னுடைய சொந்தங்கள் ஆதரவு தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பெண் பிள்ளை சம்பந்தமாக இந்த பெண் பிள்ளைக்கு குரல் கொடுத்திருக்கிறார்கள். ஆக இதனால் இதுக்கான ஒரு விளக்கம் அல்லது வந்து இதுக்கான ஒரு தெளிவான வீடியோவாக இந்த வீடியோ அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்கள். உண்மை எது, பொய் எது, என்ன நடந்திருக்கிறது, சரி பிள்ளைய நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நான் உங்கள் தோழன் ரதன். அண்மையில் பிரான்ஸில் பரபரப்பாக அல்லது வந்து தன்னை நல்லவர் என காட்டிக்கொண்டு ஒரு பெண் ஒருவர் சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதாவது தன்னை தன்னுடைய காதலர்கள் பயன்படுத்திவிட்டு அதுக்கப்புறமாக தன்னோடு இருந்த அந்தரங்க வீடியோக்களை சமூக ஊடகங்களில் வெளியிட்டு விட்டார்கள். இதனை எங்கேயாவது கண்டால் இதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அல்லது அந்த வீடியோக்களை வந்து தடை செய்யுமாறும் குறிப்பிட்ட பெண்மணி வேண்டியிருந்தாங்க. கேட்கின்ற பொழுது மிகவும் வேதனையான அல்லது மன வருத்தமான ஒரு விஷயமாக இந்த வீடியோ இருந்தது. உடனடியாகவே அந்த வீடியோ வெளியாகி ஒரு சில தினங்கள்ல அந்த வீடியோ சம்பந்தமாக என்னுடைய கருத்துக்களை முன் வச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் பிள்ளை அப்படின்ற பொழுது ஆதரவு கொடுக்க வேண்டிய கடப்பாடு ஊடகங்கள் அல்ல சமூக ஊடக பரப்பில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்கிறது. தனக்கு 16 வயது அப்படி என்று சொல்லியும் தன்னுடைய இந்த 16 வயசுகளில் அல்லது 16 17 வயசுகளில் இந்த பெண் பிள்ளை இப்படியான ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டுதே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் எல்லாருக்குமே இருக்கின்ற விஷயம். ஆனால் இதனை கடந்து அதுக்கப்புறமாக தன்னுடைய வீட்டில் தன்னுடைய தாயாரோடு முரண்படுகின்ற விஷயம், அவருடைய தாயார் தாயாருக்கு வந்து அடிக்கிற விஷயம் அல்லது துன்புறுத்துகிற விஷயம். இந்த நேரத்தில் தாயார் வந்து காவல்துறைக்கு கால் பண்ண சொல்லி சகோதர அடுத்த பிள்ளைகளிடம் சொல்கின்ற போது பிள்ளைகள் நீ தானே வந்து இந்த விஷயத்தில் வந்து இந்த பிள்ளைய வந்து விட்டனே, நீ இந்த விஷயத்தை வந்து பாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள். இப்படி இந்த வீடியோக்கள் வந்து சமூக ஊடகங்களில் வெளியாகி இருந்தன. அந்த வீடியோ வந்து என்னுடைய துரோகம் அப்படின்ற என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் வெளிவிட்டிருந்தேன். அது இன்று காலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேஸ்புக் வந்து எனக்கு மெயில் பண்ணியிருந்தது. இந்த வீடியோ வந்து இமீடியட்டாக வந்து ரிமூவ் பண்ண சொல்லி அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணப்பட்டது. ஆக இந்த விஷயங்கள் சமூக ஊடகங்களில் பேசப்பட்டன. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இங்கே சமூக ஊடகங்களில் நிறைய பேர் இந்த பெண்ணுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு வந்து குறிப்பாக பெண்களை விட ஆண்கள் பட்டாளம் தான் அளவுக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்தார்கள் அப்படின்றது சமூக ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட பெண்ணினுடைய முதலாவது காதலர் அப்படின்னு சொல்லப்படுகிற நபர் தோன்றி தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியும் தன் மீது வீண்பலி சுமத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியும் அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். இது பொதுவான விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக நான் தேடி பார்க்கின்ற பொழுது அல்ல இது சம்பந்தமாக நான் முதலாவது வீடியோ வெளியிட்டதன் பின்னர் நிறைய பேர் நிறைய என்னுடைய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கங்களுக்கு கால் பண்ணி சொன்னது மட்டும் இல்லாமல் இவருடைய வேறு வேறு வீடியோக்கள் எல்லாமே வந்து எனக்கு அனுப்பியிருந்தார்கள். ரதன் இதை பாருங்கோ, இதை பாருங்கோ, இதை பாருங்கோ, இது வந்து இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, நீங்கள் ஆதரவாக குரல் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நான் அதனையும் தாண்டி தான் குரல் கொடுத்திருந்தோம். அதுக்கப்புறமாக தாயாரை துன்புறுத்துகிற வீடியோ வந்த உடனே அதோடு அந்த மனசு வந்து ஒரு விட்டு போயிட்டு, எந்த ஒரு பிள்ளையும் பெற்ற தாயை துன்புறுத்த மாட்டார். தன்னுடைய தனிப்பட்ட பிள்ளைக்காக பெற்ற தாயை துன்புறுத்துவது அப்படின்றது எந்த பெற்றாராலையுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் அந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண்ணை பற்றிய தேடல்கள் வந்து நான் கொஞ்சம் சமூக ஊடக பரப்பில் பார்க்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருந்தேன். சொன்னால் ஒரு தகவலை பிழையாக கொண்டு போய் நாங்கள் மக்களிடம் சேர்த்தோம் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக அதுக்கப்புறமா தேடுகின்ற பொழுது இந்த பெண் சம்பந்தமாக தேடின பொழுது அவருடைய வலையொலிகளில் போய் பார்க்கின்ற பொழுது அவருடைய வீடியோக்கள் அல்லது வந்து அவர் செய்கின்ற ஷோர்ட்ஸ் சொல்றதா ஷோர்ட்ஸ் வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து அறகுறை ஆடைகள் அல்லது வந்து ஒரு ஒரு பார்க்க அருவருக்கத்தக்க ஆடைகளில் தான் அவருடைய வீடியோக்கள் இருக்கின்றது. அப்பொழுது பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வீடியோக்களும் ஒரு 5000 10,000 வியூவர்ஸ் இருக்கின்றது. அந்த வியூவர்ஸ் தான் அதனுடைய லிமிட்டாக இருக்குது. ஒன்றுமே 15,000 20,000 வியூவர்ஸ் பார்க்க இல்லை, ஒரு 5,000 10,000 பேர் அந்த வியூவர்ஸாக இருக்கிறார்கள், அதுக்கு மேலே இல்லை. ஆக இந்த வீடியோக்கள் போடுகின்ற பொழுது சமூக ஊடக பரப்பில் இந்த பெண்மணி ஓரளவுக்கு இவர் பிரபலமாக தன்னுடைய முயற்சியை எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பேசப்படுகிறது. சமூக ஊடகங்களும் இதைத்தான் சொல்கிறது. இது சம்பந்தமாக இந்த வீடியோ இந்த பெண்ணுக்கு ஆதரவு கொடுக்க முன்னம் ஒரு ஊடகத்தில் வந்து ஒரு இணைய ஊடகத்தில் வந்து இந்த வீடியோ சம்பந்தமாக அந்த செய்தியை விட்ட பொழுது அவர்கள் சொல்லியிருந்த விஷயம், இந்த பெண்மணி சம்பந்தமாக அந்தரங்க வீடியோக்கள் 6 வீடியோக்கள் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி அந்த ஊடகம் வந்து செய்தியை வெளியிட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பெண் வந்து முதலாவது காதலர் அப்படின்னு சொல்கின்ற அந்த காதலனுடைய பேரை வந்து நெஞ்சில பச்சை குத்தி வச்சிருந்ததாகவும், அதுக்கப்புறமாக அதை அழிப்பதற்காக வேறொரு படத்தை வந்து நெஞ்சில போட்டதாகவும், அந்த படத்தை காட்டித்தான் இப்பொழுது சமூக ஊடகங்கள் அவர் வீடியோ போட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னொரு பரவலாக பார்க்கப்படுகிறது. இந்த விஷயங்களுக்கு பிறகு குறிப்பிட்ட பெண்மணி அண்மை காலங்களாக சமூக ஊடகங்களில் வெளிவந்து, நான் என்னுடைய அம்மாவை துன்புறுத்துவது அல்லது என்னுடைய அம்மாவை அடிப்பது எனக்கும் அம்மாவுக்கும் உள்ள இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை, அதை பற்றி கதைப்பதற்கு யாருக்குமே அருகதை இல்லை அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இந்த பெண்ணுக்கு வந்து ஆதரவு கொடுத்த நிறைய ஆண்கள் அல்லது வந்து நிறைய ஊடக போராளிகள், நிறைய சமூக ஊடக போராளிகள் இப்பொழுது பெண்ணுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண் வந்து குறிப்பிட்ட ஆண்கள் வர்க்கம் அல்லது இந்த பெண்ணுக்கு எதிராக யாராவது கதைக்கிறார்கள் என்கிற பட்சத்தில் அவர்களினுடைய தாயினுடைய வளர்ப்பு சரியில்லை, உங்களுடைய நீங்கள் வந்து எப்படி வளர்ந்துருக்கீங்க, நீங்கள் வளர்ந்த விதம் சரியில்லை, உங்களுடைய நடத்தை தப்பு அப்படின்னு சொல்லி ஆண்களை வந்து தவறாக சொல்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணப்படுகிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது, சரி, இது சம்பந்தமாக இன்னும் ஆழமாக இறங்கி பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய முதலாவது காதலர் நேரலையில வந்து தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையா அப்படின்னு சொல்லி தான் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருப்பதாகவும் சொல்லப்படுறது. குறிப்பிட்ட முதலாவது காதலனோ அல்லது இரண்டாவது காதலனோ இந்த விடயம் சம்பந்தமாக ஒரு விடயத்தை வெளியிடுகின்ற பொழுது பிரான்சில் இருக்கின்ற போலீசாரிடம் வந்து அந்த குறிப்பிட்ட நபர்களினுடைய ஐபி அட்ரஸ், அதாவது வந்து ஃபோனினுடைய ஐபி அட்ரஸை எடுத்து கொடுத்தால் அல்லது வந்து அவர்களுடைய ஃபேஸ்புக் லிங்கையோ அல்லது வந்து ஏதாவது ஒரு சமூக வலைத்தளத்தினுடைய லிங்கை கொடுத்தால் அவர்கள் போலீசார் வந்து அதை வந்து ஈஸியாக கண்டுபிடிப்பார்கள். இது எந்த ஐபி அட்ரஸ்களின் ஊடாக இது வழியாக இருக்கிறன்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து வெளிநாடுகளை பொறுத்தவரையில் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி குறிப்பிட்ட பெண்ணினுடைய தாயும் பெண்ணும் வந்து போலீஸ் நிலையம் வரையும் சென்று வந்திருப்பதாக ஒரு ஊடகங்களில் செய்திகள் சொல்லப்படுகிறது. அதை விட இந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய இந்த முதலாவது வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்னர் வெளியாகி விட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்பதான் சமூக ஊடகங்களில் பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆக இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுறது, குறிப்பிட்ட பெண் தான் இந்த டிக்டாக் அல்லது இந்த சமூக வலைத்தளங்களை தான் பிரபல்யமாகுவதற்காக இந்த பெண் தான் இந்த இப்படிப்பட்ட வீடியோக்களை கூட வெளியிட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அது ஒரு பக்கமாக பார்க்கப்படுது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு பக்கமாக பார்க்கின்ற பொழுது ஒரு சமூக ஊடகத்துல நேரலையில வந்து ஒரு பெண்ணோட இன்னொரு பெண்ணாக இந்த பெண் வந்து தகாத வார்த்தைகளில் வந்து பேசுகின்ற விஷயம் வந்து அந்த வீடியோக்களையும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடிய இருக்கிறது. குறிப்பிட்ட பெண் சிறுமி அப்படி என்றோ அல்லது வந்து ஒரு 18-20 வயசுக்கு உட்பட்ட பெண்மணியாண்டோ அல்லது அவர் வந்து பேசுகின்ற வார்த்தை பிரயோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் பேசுகின்ற மாதிரியான வீடியோக்களையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி அந்த அந்த நேரலையில் வந்து அந்த குறிப்பிட்ட இன்னொரு பெண் வந்து சொல்றார், நீ அந்த ரெண்டு பொடியங்களோட வாழ்க்கையை வீணாக்கிட்ட, அவனுடைய வாழ்க்கையில நீ நல்லா இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி திட்டுகின்ற விஷயங்களும் வந்து அந்த நேரலையிலையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படியே இருக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய முதலாவது காதலனுடைய நேரலையில வந்து அங்கே குறிப்பிடப்படுகின்ற விஷயங்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக அவன் தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவனை விட்டு விடுங்க, இவர்களுடைய பிரச்சனையை வந்து இதோட முடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த நேரலையில வந்து இன்னொரு விஷயம் வந்து பேசப்படுறது. ஆக இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட அந்த முதலாவது காதலனுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இங்கால வந்து இன்னொரு பக்கம் பார்க்கின்ற பொழுது வேறு வழிகளில் வந்து இது வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த வீடியோ வழியாக இருக்கு, இந்த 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 வெப்சைட்ல இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் சொல்வமாக இருந்தால் அந்த வெப்சைட்டோட லிங்கை கொடுத்தோம்னா அதை வந்து போலீசார் வந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் அளவுக்கு அதிகமாக இருக்குது. சைபர் கிரைம் அவ்வளோத்துக்கு வேலை செய்யும். ஆக இது வந்து ஒரு ஏமாத்து வேலை. அது மட்டும் இல்லை, இந்த சமூக வலைத்தளங்களில் தான் பிரபல்யமாகணும், அல்ல சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற அளவுக்கு அதிகமான ஈடுபாடு காரணமாக எப்படியாவது பிரபலமாகிவிட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இங்கே நான் இதில் குறிப்பிடுறது சரியா தவறா எனக்கு தெரியவில்லை. இந்த சமூக ஊடகங்களில் பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். அதாவது குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய வீடியோ வந்து எங்கேயாவது கேமரா ஒளிச்சு வச்சோ அல்லது வந்து குறிப்பிட்ட அந்த வீடியோ வந்து திட்டமிட்டு காதலனால் எடுக்கப்பட்ட வீடியோ மாதிரி இல்லை, மூன்றாம் நபர்கள் நாலாவது நபர்கள் அந்த வீடியோ எடுத்திருப்பதாகவும் ஒரு இடத்துல வந்து பகிரப்பட்டிருக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆக இதை யாரை ஏமாத்துகின்ற வேலை, எதுக்காக இப்படியான ஒரு தன்னை வந்து பிரபல்யமாக்கி கொள்வதற்காக இப்படியான ஒரு அசிங்கமான வேலை செய்தார் அப்படின்றது வந்து அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அதுக்கப்புறமா சமூக ஊடகங்களில் வந்து ஒன்றில் அவர் பேசுகின்ற வார்த்தை பிரயோகங்களை பார்க்கின்ற பொழுது ஒன்றில் போதை கடிமையானவரா அல்லது வந்து மது குடித்து விட்டு பேசுகிறாரா அப்படின்ற கோணங்கள்லையும் வந்து செய்தி ஊடகங்களில் செய்திகள் பார்க்கப்படுகிறது. இப்படியே இந்த விஷயங்கள் இப்படியே போகின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்ணினுடைய தந்தையார் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி, அதாவது விவாகரத்தை விட்டு பிரிந்து விட்டார் அப்படின்னு சொல்லி தாயாருடைய வளர்ப்பில் தான் வளர்க்கப்படுகின்ற பொழுது அந்த தாயாருக்கு ஒரு அவமான பேரை வந்து வாங்கி சென்றதும் வந்து இப்போ சமூக ஊடகங்களில் மிக மிக பேசப்படுகின்ற விஷயமா இருக்கிறது. ஆனால் இன்னமும் இந்த பெண்ணை ஆதரவாக அல்லது பெண்ணோடு ஆதரவாக பழகுபவர்கள் இந்த பெண்ணினுடைய கதை பேச்சுக்கள் அல்லது இந்த பெண்ணுடைய இந்த வீடியோக்களை எங்கேயாவது பார்த்துட மாட்டோமா அப்படின்றத நோக்கத்தோடு பழகுகின்ற ஒரு சில ஆண்கள் இருப்பதாகவும் அதுவும் சமூக ஊடக பரப்பில் அதுவும் இன்னொரு வழியில பார்க்கப்படுகிறது.
ஆக இப்படியே நாங்கள் ஒட்டுமொத்தமாக இதனை சம்பந்தமாக ஆராய்ஞ்சு பார்க்கின்ற பொழுது எல்லாமே கூட்டி கழிச்சு பெருக்கி பிரித்து பார்த்தா இது சமூக ஊடகத்தில் வந்து ஏதோ ஒரு வகையில் தான் பிரபல்யம் ஆகணும் என்பதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோக்களை வந்து வெளியிட்டிருக்கிறார் அப்படின்றதான் இப்போ வந்து அநேகமாக இங்கே சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. ஓரளவுக்கு இந்த விஷயங்களை ஊகிக்கின்ற பொழுது நாங்களும் இந்த சமூக ஊடக பரப்பில் பயணிக்கின்ற எங்களுக்கும் இது சம்பந்தமாக ஓரளவுக்கு இதுதான் நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஊகம் அல்லது ஒரு ஐதீகம் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்த நீங்கள் யாராவது இது சம்பந்தமாக உங்களுடைய மனசில் என்ன படுகிறது அப்படின்றதையும் வந்து கருத்தாக சொல்லுங்கள். ஏன்னா என்னோட பயணிக்கின்றவர்கள், என்னோட வயதுக்கு மூத்தவர்கள் எனக்கு சொல்கின்ற விஷயம் ரதன் இது சம்பந்தமாக தேடி பார்க்கின்ற பொழுது இந்த பிள்ளை தான் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் வந்து சொல்கிறார்கள். ஆக இந்த விஷயங்கள் உண்மையில் நீங்கள் சமூக ஊடகங்களை பிரபல்யமாகணும்னு சொன்னால் உங்களுடைய திறமைகளை காட்டி பயன்படுத்தி நீங்கள் வெளியில் வரலாம். அதுக்காக இப்படியான உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கங்க வீடியோக்களை போடுவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இப்போ வேறு ஃபேஸ்புக் தளமோ அல்லது வந்து யூடியூப்போ அல்லது வேறு தளங்களை விட இந்த டிக்டாக்ல வந்து இப்போ அளவுக்கு அதிகமாக இந்த எங்களுடைய கலாச்சாரங்களை சீரழிக்கின்ற விதமான வீடியோக்களை வந்து நிறைய பெண்கள், குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, இளமாக்களாக இருந்தாலும் சரி, அது 15 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே கொஞ்சம் ஆபாசமான வீடியோக்களை வந்து போடுகின்றது அல்லது ஆபாசமாக ஆடைகளை அணிந்து கொண்டு வீடியோக்கு வருகின்ற விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இதுக்கான அடிப்படை காரணம் அளவுக்கு அதிகமான பார்வையாளர்கள் ஆண்கள் வருவார்கள் அப்படின்றது அவர்களுடைய நோக்கமாக இருக்குது. இதனால் நாங்கள் பிரபல்யமாகி விடுவோம் என்பதன் அடிப்படையில் வந்து அவர்கள் இந்த வீடியோக்களை வெளியிடுகிறார்கள் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வீடியோக்களை வெளிவிடுகிறார்கள் அப்படின்றதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது அப்படின்றத நான் யோசிக்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இது சம்பந்தமாக இதுதான் கடைசி வீடியோ. ஏன்னு சொன்னால் ஒரு தவறான நபருக்கு ஆதரவு கொடுத்து விட்டோம் அப்படின்ற ஒரு மன வருத்தம். அதனால் ஒரு நல்லவருக்கு ஆதரவு கொடுத்துருக்கலாம், ஒரு தவறானவருக்கு வந்து ஆதரவு கொடுக்கின்ற பொழுது அது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து எங்களையும் வந்து நாங்கள் ஒரு குற்ற உணர்வுக்குள் தள்ளி விடுகிற மாதிரியான ஒரு செயற்பாடாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் இந்த பெண்ணுக்கு வந்து முதல் வீடியோ போடுகின்ற பொழுது பாவம் ஒரு பெண் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பேச்சுக்களை கேட்கின்ற பொழுது ஒரு வயதுக்கு மீறிய பேச்சுக்கள், அதை விட ஒரு ஆணவ பேச்சுக்கள், திமிர் பேச்சுக்கள், நீங்களார் எனக்கு சொல்கிறது அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே வருகிறது. ஆக இதனோட இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கொள்வோம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது வந்து ஒரு செய்தியாகவோ இல்லை, ஒரு விழிப்புணர்வாகவோ இந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர் மிக மிக அவதானம் உங்களுடைய பெண் பிள்ளைகள். நன்றி.